உத்தரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சி திறப்பு விழாவிற்காக காத்திருக்கும் நவீன எரிவாயு தகன நிலையம் மக்கள் பயன்பாட்டிற்கு வருவது எப்போது? காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் சிறப்பு நிலை பேரூராட்சியில் 80,000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் மக்கள் தொகை அதிகரிப்பின் காரணமாக இறந்தவர் சடலங்களை அடக்கம் செய்யும் சுடுகாட்டு மயான பூமிகளில் பெரும்பாலான பகுதிகளில் மரணமடைந்த முன்னோர்களின் நினைவாக கல்லறைகள் கட்டப்பட்டுள்ளதால் சுடுகாட்டில் இட நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனை தவிர்த்திடும் நோக்கில் நவீன எரிவாயு தகன மேடை அமைத்திட வேண்டுமென பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் பகுதி மக்களின் கோரிக்கையினை நிறைவேற்றிடும் நோக்கில் பேரூராட்சிக்குட்பட்ட நங்கையர்குளம் அருகே பயன்பாட்டில் உள்ள பொது மயானத்தின் ஒரு பகுதியில் நவீன எரிவாயு தகன மேடை அமைக்க பேரூராட்சி சார்பில் தீர்மானிக்கப்பட்டது. அதன்படி கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மயானத்தில் நவீன தகன எரிவாயு நிலையம் அமைத்திட 2021 2022 ஆண்டிற்கான மூலதன மானிய நிதியிலிருந்து 1.5 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இதற்கான பணிகள் கடந்த 2022 ஆண்டின் டிசம்பர் மாத இறுதியில் நிறைவு பெற்றுள்ளது. 2 வருடங்களை கடந்துள்ள நிலையில் இதுவரை மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்படாமல் உள்ளது. எனவே உத்தரமேரூரில் அமைந்துள்ள புதிய எரிவாயு தகன மேடையினை விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர சம்பந்தப்பட்ட பேரூராட்சி நிர்வாகத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
பேரூராட்சியிலேருந்து பேசுகிறேங்க. உத்தரமேரூர் பேரூராட்சியில் 50,000 பேருக்கு மேற்பட்ட ஜனத்தொகை இருக்கிறாங்க. இந்த 50,000 மேற்பட்ட ஜனத்தொகைக்கு உத்தரமேரூரில் பரியல் பவுண்டரி, அதாவது தகன எரிவாயு மேடை கலைஞருடைய ஆட்சி காலத்தில் 1.5 கோடி ரூபாயில் கட்டி முடிக்கப்பட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே இன்னும் திறக்கப்படாமல் பூட்டியே கிடக்குது. இந்த எரிவாயு மேடையில் ஆஃபீஸ், அலுவலகம், குளியலறை, சமையலறை, நீர்த்தார் நினைவு கடன்கள் செய்வதற்கும் அனைத்து வசதிகளும் உள்ளது. மின்சாரம் இல்லாத நேரத்தில் ஜெனரேட்டர் வசதியும் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரை இன்னும் அந்த தகன எரிவாயு மேடையை இதுவரையும் திறக்கவில்லை. வர இருக்கின்ற நாள்கள் எல்லாம் வடகிழக்கு பருவமழை நாட்கள். அந்த வடகிழக்கு பருவமழை நாட்களிலே ஒன்றுக்கும் மேற்பட்ட, அதாவது ஒன்றுக்கும் மேற்பட்ட இல்லை இரண்டு சவங்கள் கூட இறப்பு நிகழ்ந்துவிட்டால் கொண்டு வந்து அடக்கம் செய்வதற்கு திறந்த வெளியிலே மழை பெய்யும் காலத்தில் மிகவும் சிரமப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. எனவே அரசாங்கம் தக்க நடவடிக்கை எடுத்து அதிகாரிகள் இந்த தகன எரிவாயு மேடையை பயன்பாட்டுக்கு கொண்டு வருமாறு பொதுமக்களாகிய மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.